காலிப்பைய பண்றதுக்கு ஒருத்தன் வக்காலத்து வாங்குறான்னா இவன் எவ்வளோ பெரிய காலிப்பயலா இருப்பான். வீணர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஒண்ணுக்கு உதவாத உதவாக்கரைகள், கேடி பயக்கன்னு நம்ம சொல்றோம்ல, இவன் தான் சிலையை உடைச்சிருக்கான். இனத்துக்காக போராடின முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை உடைச்சா உனக்கு ரத்தம் கொதிக்கணுமா? அவனை உடைச்சது சரின்னு பேசுறியே, நீ யாரு? அந்த ரிப்போர்ட்டில் வந்து, ஏன்னா அது தெலுங்கு எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும், seeman உக்கு தெரியும் வீட்டில் பேசுறதுனால. நாங்கள் எங்கள் மக்களுக்காக ஆடுறோம், நீ குடியில் ஆடுற, அதான் அர்த்தம். இதை கேட்டால் முதல்ல தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் என்ன, ஏன் எம்ஜிஆரே தூக்கு போட்டு மீண்டும் ஒரு முறை செத்து போயிடுவார். இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இதுதான் திறமையா உங்கள் திறமையா? கலைஞரின் பிள்ளை என்பதாலா தூக்கி ஒரு நாட்டை கையில் கொடுத்துருவாங்களா என்ன? அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தலைவர் கலைஞர் இல்லை இல்லை, அப்புறம் எப்படி கொடுத்தாங்க மக்கள் எடப்பாடிக்கு?
திறமை நம்பி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறார்.
எந்த திறமையை நம்பி வந்தார்? அவரால் நல்லா ஊந்து போக முடியுது, அந்த திறமை இருக்குது. முட்டி போட்டு எந்திரிக்க முடியுது, அந்த திறமை இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். எடப்பாடி தலைமையினாலேயே அதிமுக விளங்காம போயிட்டு இருக்கு. நீ என்ன அடுத்தவரை பற்றி பேசுறது, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்க கேட்பாங்கல்ல நாட்டு மக்கள். நான் கேட்கல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ seeman அவர்கள் ஒரு கடுமையான கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. அவரிடம் உதயநிதி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக கலைஞர் பேரை நீங்கள் வைக்கிறீங்களேன்னு கேட்கும்பொழுது வேறு யார் பேரை வைக்கணும்னு சொல்லி அவர் கடந்து போகிறாரு. seeman அவர்களிடம் இந்த கேள்வி கேட்கும் பொழுது நினைவிருக்குன்னு நினைக்கிறேன், பங்களாதேஷில் முஜிபுர் ரஹ்மான் சிலை எப்படி உடைக்கப்பட்டது, ஏன் அவ்வளோ போகிறீங்க, ஜெகன்மோகன் ரெட்டி எவ்வளோ ஆட்டம் ஆடினாரு, அதுமாதிரி ரொம்ப ஆடாதீங்க, உங்களுடைய சிலை உடைக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை, ஒரு நல்ல தமிழ் மகன் ஆட்சிக்கு வரும்பொழுது உடைக்கப்படும் அப்படிங்கிறார். உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதை விட இன்னொன்று இருந்தது, அந்த தமிழ் மகன் யார் அப்படின்னு கேட்டதுக்கு நான் நானாக கூட இருக்கலாம்ல அப்படின்னாரு. இவர் முதல்ல தமிழ் மகனா?
செந்தமிழன் தானே சொல்கிறேன்.
அவர் தமிழ் மகனா? அவங்க அப்பா யார்? அவங்க அப்பாவுக்கு தமிழ்நாடு கிடையாது, ரைட்? பாதி தமிழ்நாடு பாதி கேரளா உங்களுடைய பிறப்பு, ரைட்? அதுக்கு பிறகு இவர் வந்து என்ன சொன்னார்? நான் இலங்கை தமிழச்சிக்கு தான் வாழ்வு கொடுப்பேன்னார். கொடுத்தாரா? இல்லை. நீங்கள் இப்போ யாருக்கு கொடுத்துருக்கீங்க? அந்த அம்மாவுக்கு தாய்மொழி தெலுங்கு. அதாவது பாதி கேரளா பாதி தமிழ்நாடு சேர்ந்து நீ, பாதி நீ பாதி தெலுங்கு சேர்ந்து இப்போ உன் குடும்பம். நீ எப்படி தமிழன்? அறிவுள்ளவங்க கேட்பாங்களா மாட்டாங்களா? நாங்கள் கேட்கலிங்க, எங்களுக்கு அந்த புத்தி கிடையாது. இதை தெரிஞ்சவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ இன்னொன்று, சிலையை உடைச்சதில் ரெண்டு பேரை சொல்கிறாங்க. ஒன்று முஜிபுர் ரஹ்மான், பங்களாதேஷுங்கிற ஒரு தேசத்தை மொழிக்காக உருவாக்கியவன்.
நேரடியாக என் மொழியில் பேசு. இத்தனைக்கும் ரெண்டும் இஸ்லாம் கண்ட்ரிஸ். எனக்கு மதத்தை விட மொழி பெரிது அப்படின்னு இனத்துக்காக போராடின முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை உடைச்சா உனக்கு ரத்தம் கொதிக்கணுமா? அவனை உடைச்சது சரின்னு பேசுறியே, நீ யாரு? அதே மாதிரி தான் இந்த ஒய்எஸ்ஆர் ரெட்டி இதில் இப்போ நான் பார்த்தேன் அந்த ரிப்போர்ட்டில் வந்து, ஏன்னா அது தெலுங்கு எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும், சீமானுக்கு தெரியும் வீட்டில் பேசுகிறதுனால. A group of miscreants demolished Y S R Reddy statue. மிஸ்கிரியன்ஸ்னால் பாருங்கள், காலி பயல்கள்னு அர்த்தம். வீணர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஒன்றுக்கு உதவாத உதவாக்கரைகள், கேடி பயக்கன்னு நம்ம சொல்கிறோம்ல, இவன் தான் சிலையை உடைச்சிருக்கான், வேற யாரும் உடைக்கல. அப்போ நீ சிலையை உடைக்கணும்னு நீ சொல்றியே, நீ யாரப்போ? ஒய்எஸ்ஆர் ரெட்டி சிலையை சந்திரபாபு நாயுடு உடைச்சாரா? இல்லை அவரை எதிர்த்து அரசியல் நடத்தின யாராவது உடைச்சாங்களா? காலிப்பைய பண்ணுறதுக்கு ஒருத்தன் வக்காலத்து வாங்குறான்னா இவன் எவ்வளோ பெரிய காலிப்பயலாக இருப்பான்? இல்லை, ஒரு தலைவர், இந்த நாட்டுக்கு உழைச்ச தலைவர், அஞ்சு முறை முதலமைச்சராக நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த தலைவர், ஒரு தமிழ்நாட்டினுடைய, நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் என்ன எல்லாத்துக்கும் பேராக வச்சுட்டு இருக்கோம். தலைவர் தெளிவாக சொன்னார், சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில் தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நூலகம், இப்போ கோவையில் நூற்றாண்டு நூலகத்தை யார் பேருக்கு சொல்லியிருக்காரு? பெரியாருக்கு தான் சொல்லியிருக்காரு. ரைட். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அதே மாதிரி ஒவ்வொருத்தர் திட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. எல்லாத்தையும் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கல. ஆனால் நூற்றாண்டுக்காக எப்பொழுதுமே அண்ணாவினுடைய நூற்றாண்டுக்கு அதே மாதிரி அண்ணாவிற்கானதை தான் செஞ்சிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அண்ணா பெயரால் தான் நூற்றாண்டு நூலகம், அண்ணா பெயரால் பேருந்து நிலையம், அண்ணா பெயரால் பல விஷயங்களை நம்ம செஞ்சோம். ஏன்னா அந்த நூற்றாண்டை அவருக்காக கொண்டாடுறது. அதே மாதிரி தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு. இப்போ நாங்கள் மூணு வருஷம் இருந்தோமே, அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கெல்லாம் எதுவும் கலைஞர் பேர் வச்சோமா தலைவர் பேரை? கல தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா, அப்போ அந்த தலைவரை நம்ம கொண்டாடணும். கொண்டாடுறதுக்காக சில திட்டங்களுக்கு அந்த பேரை வைக்கலாம். உனக்கு எங்கே வலிக்குது?
ரொம்ப ஆடாதீங்க அப்படிங்கிற.
அதில் என்ன ஆட்டம் ஆளுது? அவர் தான் ஆடிட்டு இருக்கார். பார்த்தீங்களா? ஒரு இடத்துல நான் நான் தற்செயலாக பார்த்தேன் இப்போ இன்னைக்கு காலைல, this is Tamil nation சொன்னாரா இல்லையா தம்பி? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? ஆடுறது யாரு? நாங்கள் எங்கள் மக்களுக்காக ஆடுறோம், நீ குடியில் ஆடுற, அதான் அர்த்தம். உன் ஆட்டம் எங்களுக்கு வேண்டாம் ராசா, தமிழ்நாட்டுக்கே தேவை இருக்காது. நீ
edappadi palani swamy அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவை அட்டாக் செய்து வந்துட்டு இருக்கிறாரு. நேற்றைய ப்ரெஸ் மீட்டில் பாஜக குறித்து, கூட்டணி குறித்து நீங்கள் தேர்தலை சந்திப்பீங்களான்னு கேட்டாங்க. அவர் வந்து பாஜக மட்டுமல்ல, ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு நாங்கள் தேர்தலை சந்திப்போம்னு சொன்னார். அதுக்கு jeyakumar வந்து நாங்கள் இனிமேல் கூட்டணியே வைக்க மாட்டோம்னு சொல்லி அவர் ஒரு வேறு ஒரு கருத்தை சொல்கிறாரு. இது ஒரு புறம் இருக்கும் பொழுது எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதாவது கருணாநிதிங்கிற பேர்லனா ஸ்டாலின் வந்து கவுன்சிலர் கூட ஆயிருக்க முடியாது, திறமை குறித்து அவர் எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. எடப்பாடி அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல எடப்பாடி அப்படி பார்த்தா எடப்பாடிக்கு வந்து தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு முதல்ல தகுதி கிடையாது. ஏன்னா அவர் சாதாரணமாக வந்த மனுஷன் இல்லை. தலைவர் கலைஞர் மறைஞ்சிட்டார். ஒருவேளை தலைவர் கலைஞரை வச்சு தான் இவர் வந்தார்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர் தான் முதலமைச்சர்னு தானே மக்கள் கொடுத்துருக்காங்க. ரைட். ஒருவேளை தலைவர் கலைஞர் இருக்கும்போது சரி அவர் கொண்டு வந்தாருன்னா ஒரு வாரத்துக்கே வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலைவர் கலைஞர் இல்லை இல்லை, அப்புறம் எப்படி கொடுத்தாங்க மக்கள்? அப்போ தளபதியை நம்பி தானே முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு அவரை நம்பி தான் இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தை ஒப்படைச்சிருக்கிறாங்க. எடப்பாடிக்கு எந்த திறமையை நம்பி வந்தார்?
திறமை நம்பி வந்திருக்கிறாங்க அப்படின்னு
அவரால் நல்லா ஊந்து போக முடியுது, அந்த திறமை இருக்குது. முட்டி போட்டு எந்திரிக்க முடியுது, அந்த திறமை இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். தப்பு தவறாக தமிழை பேசுகிறதுக்கான திறமை இருக்குது. திராவிட இயக்க கொள்கையை பற்றி கேட்டால் நாங்கள் அதை வந்து புராணம்ங்கிறாரு. இதை இதை கேட்டால் முதல்ல தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் என்ன, ஏன் எம்ஜிஆரே தூக்கு போட்டு மீண்டும் ஒரு முறை செத்து போயிடுவார். இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இதுதான் திறமையா உங்கள் திறமையா? ஒன்றும் இல்லை தம்பி. எத்தனை பேட்டியை நான் பார்த்தேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அப்படிங்கிறத அவர் எப்படி சொல்கிறார் தெரியுமா? திராவிட முன்னேற்றம் தலைவருங்கிறார். அவர் நீங்கள் வேணால் பேட்டியை எடுத்து பாருங்கள். முதல்ல அவரை தமிழை ஒழுங்காக பேசி அந்த மொழியில் உள்ள புலவர்கள் யார், அவங்க என்னென்ன இலக்கியங்கள் படைத்தார்கள்ங்கிறதெல்லாம் தெளிவாக படைச்சிட்டு குறைஞ்சபட்சம் அந்த நம்ம தாய்மொழி அறிவு அல்லது அதில் ஒரு திறமை அதோடு அவரை வெளியே வர சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறத பார்க்கலாம். அவர் ஒன்றும் க கலைஞரின் பிள்ளை என்பதாலா தூக்கி ஒரு நாட்டை கையில் கொடுத்துருவாங்களா என்ன? அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சு தான். எனவே இந்த வெற்றி என்பது முழுக்க முழுக்க தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கான வெற்றி. எடப்பாடி தன் வெற்றியை இன்னும் நிரூபிக்கவில்லை. ஜெயலலிதா மறைந்த பிறகு அவர் ஒரு தலைவர். அவர் மறைந்த பிறகு எடப்பாடி தலைமையில் ஒரு தேர்தல் என்ன கேட்டால் இன்னைக்கு சொல்கிறேங்க, அதிமுகவில் வேறு யார் ஒருவர் இந்த க அதிமுக கட்சிக்கு தலைமை தாங்கி இருந்தால் கூட இதை விட நல்லா ஜெயிச்சிருப்பாங்க. எடப்பாடி தலைமையினாலேயே அதிமுக விளங்காமல் போயிட்டுருக்கு. நீ என்ன அடுத்தவரை பற்றி பேசுகிறது, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கே கேட்பாங்கல்ல நாட்டு மக்கள். நான் கேட்கல, நாட்டு மக்கள் கேட்பாங்கல்ல. அதான் பதில்.
பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு கடந்த ரெண்டாவது மாதம் சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக அதுதான் சொல்லி வந்தார். ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வரல, அதிமுகக்குள்ளே செங்கோட்டையன் உட்பட பல்வேறு அமைச்சர்கள் இதனால தான் நம்ம தோத்தோன்னு வெளிப்படையாக சொன்னாங்க. திரும்பவும் ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணினாரு. ஒரே நாளில் jeyakumar அவர்கள் உடனே மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதிமுக ஒரு குழப்ப நிலையில இருக்குங்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
நூற்றுக்கு நூறு என்னன்னா தம்பி, சூழல் இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஒரு படத்தில் கர்ணாஸ் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். உட்காந்துட்டு நீ கேளேன் தம்பி, நீ கேளேன், அடா நீ கேளேன்பான். அந்த மாதிரி இப்போ எடப்பாடி உட்காந்துட்டு bjp நீ வாயேன், டிவிகே நீ வாயேன், கம்யூனிஸ்ட் நீ வாயேன்னு கூப்பிட்டுருக்காரு.
கர்ணாஸ் மாதிரி இப்போ எடப்பாடி. ஆனால் அதிமுகங்கிற இயக்கத்தினுடைய தொண்டர்கள் கொதிச்சு போய் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ ஒரு கௌரவத்தோட சுயமரியாதையினுடைய ஒரு இடத்துல இருந்து அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டுருக்காரு. இவரை போய் ஒரு தலைவர்னு சொல்ல முடியும்? இவர் திறமசாலிங்கிறார். எப்படி திறமசாலினா தம்பி, ஒத்த கருத்துக்களோட கூட்டணி. சரி சார், அப்போ ஒத்த கருத்துனா என்னது சார்னு கேட்குறான். அப்போ ஒரு தத்துவத்தையாவது சொல்லணுமா இல்லையா? எங்கள் கூட கூட்டணிக்கு வரவன்லாம் ஒத்த கருத்து, ஒத்த கருத்துடையவன் கூட்டணிக்கு வருவான், கூட்டணிக்கு வர்றவன்லாம் ஒத்த கருத்துனா உங்களுக்கு கரகாட்டக்காரன் ஜோக் ஞாபகத்துக்கு வருதா? ஏண்டா ஒரு பழம் எங்கே இருக்குது, இன்னொரு பழம் எங்கன்னு கேட்டால் செந்தில் சொல்லுவார். எப்படி அந்த இன்னொரு பழம் தானே இது அப்படின்ன மாதிரி கூட்டணிக்கு வர்றவன்லாம் ஒத்த கருத்துடையவன், ஒத்த கருத்துடையவன்லாம் கூட்டணின்னா இப்படியெல்லாம் பேசுறதுக்கு ஒரு ஆள் உண்மையிலே திறமை தான். என்ன
இல்லை, வலுவான ஒரு கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணுறாரு. இப்போ திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. அதே போல் அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தவெக கூட சேர்த்துட்டு ஒரு வலுவான கூட்டணி. அதாவது எங்களுக்கு ஒத்த கருத்து அப்படிங்கிறது இந்த ஊழலற்ற ஆட்சியை அகற்றிட்டு மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு நல்ல ஆட்சி வரணுங்கிறாங்க.
ஒரு வகையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேசுகிறீங்க, ரைட்டு. அப்படி ஒரு பெரிய கூட்டணி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அப்புறம் அடுத்த நாள் jeyakumar விட்டு ஏன் அப்படிலாம் இல்லை, அழிச்சா முழிச்சா விளையாடுவோம். இந்த புரோட்டா சூரி ஒரு படத்தில் ஏ கோடு தப்பு பழையபடி ஆரம்பிப்போம்பானே, அந்த மாதிரி. அப்புறம் எதுக்கு jeyakumar வந்து புரோட்டா சூரி மாதிரி எல்லாத்தையும் அழிக்கிறாரு? தேவையாது. அப்போ உங்களுக்கு வந்து என்னென்னா தெளிவாக தெரியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியை தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் செம்மையாக கொண்டு போய் கொண்டிருக்கார். இவங்க எதிர்பார்த்தது என்னென்னா, அண்ணன் திருமாவளவன் இல்லைன்னா காங்கிரஸ் எதையாவது பிடிச்சி ஒன்று ரெண்டை பிடிச்சி வெளியே எடுத்துடலாமான்னு பார்த்தாங்க. நான் தான் நேற்று கூட ஒரு இடத்துல சொன்னேன், ஏப்பா உனக்கு கல்யாணமான்னு கேட்டால், ஆமாங்க எனக்கு சீக்கிரமாக கல்யாணமாக போகுது, எனக்கு வந்து என் மாமன் பொண்ணு இருக்கா, இல்லை என் அத்தை பொண்ணு இருக்குது, இல்லை நான் காதலிக்கிற என் பொண்ணு இருக்குன்னு சொல்லணும். எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும், உனக்கு கல்யாணம் ஆகிட்டான்னு கேட்டால், ஆமாம் பக்கத்து வீட்டுக்காரன் டைவர்ஸ் பண்ணிடுவான், நான் கல்யாணம் பண்ணிடுவோன்னா கொடுமை இல்லை இது. திமுக கூட்டணி உடஞ்சிருமா, ஒரு கூட்டணி அமைப்பாரான், வெக்கங்கெட்ட பொழப்பு இல்லை. இந்த அளவுக்கு கேவலமாக அதிமுகவை கொண்டு நிறுத்தி இருக்கிறார் edappadi palani swamy. அதான் நான் சொல்கிறேன். நான் அந்த இயக்கத்தினுடைய தோழர்களையோ அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களையோ ஒருபோதும் குறைச்சி மதிப்பிடலை தம்பி. எங்களுக்கு இணையாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு களத்தில் நிற்கணும்னா அதிமுக காரன். ஆனால் அந்த அந்த கெத்துள்ள ஒரு கட்சியை கெடுத்து வச்சிருக்கிறார் எடப்பாடி. இவர் தலைமையினால் சில இடங்களில் தம்பி கட்சி மோசமாக இருக்கும், தலைமை தூக்கிக்கிட்டு வரும், இல்லை கட்சியும் தலைமையும் ஒன்றா இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் கட்சி நல்லா இருந்து ஒரு மோசமான தலைவனை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருப்பாங்க. அதில் இந்த எடப்பாடி அது ஒரு ஆள்.
இந்த திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ முதல்வராகட்டும், உதயநிதி துணை முதல்வராகட்டும், தொடர்ச்சியாக போகிற இடமெல்லாம் புதிதாக கட்சி ஒன்று வந்திருக்கு, அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுடைய வேலையை பாருங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் குறித்து பேசுகிறாரு. இப்போ அதிமுக விஜய் கூட்டணி வந்துச்சுன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குங்கிறாங்க.
அதாவது பயந்து யாரும் பேசுறதில்லை தம்பி. நாங்கள் ஜாம்பாவான்களை எல்லாம் பார்த்துட்டோம். பெரிய பெரிய ஜாம்பாவான்கள், தேசிய அளவில் கோலோச்சின பேரறிஞர் ராஜாஜியிலிருந்து மூதறிஞர் ராஜாஜியிலிருந்து ஆரம்பித்து எத்தனையோ பேரை பார்த்துட்டோம். திமுக யாருக்கும் பயப்படாது. ஒன்று என்ன, சில நேரங்களில் தொண்டர்கள்ட்ட புதுசாக ஒரு கட்சி வந்திருக்கு அப்படின்னு உடனே அதை நோக்கி ஒரு பார்வை இருக்கலாம். என்ன இது புதுசாக ஒருத்தன் வந்திருக்கானே அப்படின்ன மாதிரி. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ஒன்றும் இல்லை. நீங்கள் பா நீங்கள் நம்ம நம்ம தேர்தல் பணி நமக்கானது இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை தலைவர்களுக்கு உண்டு. அதைத்தான் சொல்லியிருக்காங்க. மற்றதை பற்றி நாங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதுபோக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவரால் ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த இயக்கமோ அல்லது அந்த இயக்கம் முன்னறிவித்த கொள்கையோ அல்லது அடுத்த நடவடிக்கைகளோ இல்லை. நம்ம அதை பற்றி ஏன் கவலைப்படணும்
இல்லை, இளைஞர்கள் ஒரு பின்னாடி இருக்கிறாங்க, அது எப்படி ஒரு தாக்கம் ஏற்படாமல் இருக்குன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
தம்பி? ஒன்று என்னென்னா, எந்த ஒரு முன்னணி நடிகர், நான் தம்பி விஜய் வந்து ஒன்றுமில்லை அப்படின்னு நான் சொல்ல, ரைட், அவர் ஒரு முன்னணி நடிகர். அப்போ அந்த சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அவர் மேலே ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அவர் செஞ்சதை தான் செய்யணும், அவர் தான் அவனுக்கு ஒரு ஹீரோ அப்படிங்கிறதுல இருப்பான். அந்த ஒரு செட்டு வந்து அவர் தம்பி விஜய் மீதோ எல்லாம் விஜய் சொன்னாலோ செய்யலாம், நான் மறுக்கலை. பட் அரசியல் களம் என்பது வெறும் நாலு சதவீதம் மூணு சதவீதத்தை நம்பி இல்லைன்னு சொல்கிறேன். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பேஸ் தம்பி. உங்களுக்காக ஒரு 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 இயக்கத்திற்காக இருபது சதவிகிதம் வந்து அதாவது பீரங்கி கொண்டு பிளந்தாலும் இந்த இருபது சதவீதம் பேர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், இல்லை இந்த இயக்கத்துக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னு ஒரு பேஸ் அமைஞ்சாதான் நீங்கள் அடுத்ததை பற்றி பேச முடியும். எங்கே இருக்கு அதுக்குள்ளே நீங்கள் வந்து நாங்கள் கூட்டணிக்கு வந்துடுவோம், கூட்ட ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னா என்னது இது இல்லையா? இதெல்லாம் நாட்டு மக்கள் பார்க்குற போது தெரியாதா அது? அப்போ அவருக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை, எல்லாம் அடிப்படை அரசியல் தெரியல அப்படிங்கிறத அவரே காமிக்கிறார். அது
இல்லை, அரசியல் களத்தையும் தாண்டி இப்போ பொதுவாக இப்போ அரசு ஊழியர்கள்லாம் திமுக பக்கம் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் இப்போ அரசு ஊழியர்கள் சங்கம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது மட்டும்தான் எங்கள் மீது ரொம்ப பாசமாக இருக்கிறாரு, காது கொடுத்து கேட்குறாரு, மீண்டும் அவர் எதிர்க்கட்சி தலைவராக ஆசைப்படுறார் போல இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் சந்திப்பார் அப்படின்னு ஒரு காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாங்களே, அது குறித்து.
அதாவது அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இன்னைக்கு கூட ஒரு அறிக்கையை வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். அர ஒரு ஒரு கட்டத்தில் தம்பி தலைவர் கலைஞர் வந்து திருவாரூர் போகிறார், அவங்க அக்காவை பார்க்குறாரு, ஊருக்கு குடும்பத்தை பார்க்குறாரு. அப்போ முதலமைச்சராக இருக்கார் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். அப்போ அவங்க அக்கா வந்து வீட்டில் இல்லை. என்னடான்னா யாரோ ஒருத்தர் இறந்துருக்காங்க, அதுக்கு போயிட்டு வராங்க. அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அவர், ரைட், இன்னும் சொல்கிறேன், அவர் பிராமின் வேறு, இறந்துருக்காரு. ஆனால் இவங்க போயிட்டு வந்துட்டு தம்பிகிட்ட சொல்கிறாங்க, தலைவர் கலைஞர்கிட்ட, ஏப்பா அவருக்கு இந்த அடக்கம் செய்கிறதுக்கு கூட முடியாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, அதுக்கு நீ எதெல்லாமோ செய்கிறியா, அது ஏதாவது செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தார். இங்கே வந்த மனுஷன் உடனடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு பத்து ரூபா தம்பி, அப்பா பத்து ரூபா செஞ்சால் அவங்க இறக்கும்போது இன்றைக்கி ஐம்பதனாயிரம் ரூபா அது, ரைட், அன்னைக்கு பத்தாயிரம் ரூபா. ஓகே, ஏன் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லும்போது செய்யணும், என்ன பாவம். அதை விட முக்கியம், ஆசிரியர்களுக்கு செய்யும் போதெல்லாம் அதிகாரிகள் குறுக்க கம்பு போடுவாங்க. நாலாவது நாலு ஊதிய கமிஷன் நம்ம தான் கொடுத்துருக்கோம், ரைட். இப்போ அப்போ அதை கொடுக்கும்போது இந்த அதிகாரிகள் வந்து எப்போவுமே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அந்த இது இருக்கும், ஆசிரியர்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பிடிப்பாங்க. தலைவர் சொன்னது ஒன்று வச்சுக்கோங்க, அதிகாரி அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கிறவர்களாவது காலையில் போனால் சாயந்தரம் வரும்போது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ பாக்கெட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் ஆசிரியர்கள் போனால் திரும்பி வருகிற போது ஒரு துண்டு சாக் பீஸ் மட்டும்தான் அவர்கள் கையில் இருக்க முடியும். அவர்களை பார்த்து பார்த்து நாம் தான் செய்ய வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். அவர் தான் இந்த அம்மா ஒன்றே முக்கால் என்ன எடப்பாடி அழுகுறார, ஒன்றே முக்கால் லட்சம் கோடி பேர், அதுவும் கூட ஒன்றே முக்காலோட விட மாட்டாங்க, ரெண்டு லட்சம் அதிகாரிகளை ஒரே கையெழுத்தில் நீக்கியவர் எங்கள் அம்மா. என் முட்டாள், அடுத்த ஒரு மாசத்துல அந்த ஒன்றே முக்கால் லட்சம் பேரை நீ ஒரே கையெழுத்தில் போட்டது முட்டாள்தனம்னு உங்கள் ஆத்தா மண்டையில் கொட்டி ஒரே கையெழுத்து போட்டு அத்தனை பேரையும் உள்ளே இடுன்னு சொல்லிச்சா நீதிமன்றம்? சொல்லிச்சா? அந்த முட்டாள்தனத்துக்கெல்லாம் இவங்க வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் தான் அவங்களுக்கு ஊதிய கமிஷன் அமைச்சு கொடுத்தது. இந்த மாதிரி மரண நேரத்தில் உதவி, அவர்களுக்கு குடும்ப உதவித்தொகை. அது மட்டும் இல்லை, தனியார்கள் பள்ளிகளில் வேலை பார்த்த ஆசிரியர்களுக்கெல்லாம் முதல்ல ஓய்வூதியம் கிடையாது, ஓய்வூதியம் கொடுத்தது தலைவர். எண்பத்தி ஒம்போதில் தான் இந்த ஊதிய முரண்பாடுகளை சரி பண்ணுறாரு. அந்த தொண்ணூறாவது வருஷத்துல இருந்தால் பொங்கல் பரிசு எல்லாருக்குமாக அதை அறிவிக்கப்படுது. ஒவ்வொன்றையும் அவர் தான் செஞ்சுக்கிட்டு வந்தார், தலைவர் தான் செஞ்சுட்டு வந்தார். இப்போ நம்ம தலைவர் வந்ததுக்கு பிறகு இவங்க டிஏவை ஏழு பெர்சன்டேஜ் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. யார்? கொரோனா காலத்தில் தலைவர் வந்த உடனே நிதி துறையை சார்ந்தவர்கள் முதல்ல மூணு நாலு கொடுக்கலாம், அப்புறம் மூணு ஒரே அறிக்கையில் கொடுத்தார். ஏழு சதவீதம் கொடுத்தார் தலைவர். அதாவது அரசு ஊழியர்களுக்கோ ஆசிரியர் பெருமக்களுக்கோ திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததை போல யாரும் செய்ய முடியாது. செய்வார். நான் இன்னும் அதை தான் சொல்கிறேன். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. மொத்தம் எங்களுக்கு இருந்த காலகட்டங்களில் மூன்றில் இரண்டு பகுதி காலகட்டத்தை கடந்திருக்கிறோம். மூன்றில் ஒரு பகுதி காலகட்டம் இன்னும் இருக்கிறது. ஏறத்தாழ பொதுமக்களுக்கு பொதுவானவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து முடித்து விட்டோம். இப்போ அடுத்தால அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கண்டிப்பாக சொல்லுகிறேன், இன்று மூன்று முதல் நான்கு மாதங்களுக்குள் ஆசிரியர்கள் ஒரு ஐந்தே ஐந்து கோரிக்கை தான் தம்பி. அவங்க கேட்குறதுல வந்து என்ன அப்படின்னா, பழையபடி ஈட்டிய விடுப்பு சரண் பண்ணணும். அந்த ப அந்த பதினஞ்சு நாள் வருஷத்துக்கு, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு திருப்பு முப்பது நாள் போட்டு இது பண்ணணும். உண்மையாக அந்த ஏண்டு லீவ் அப்படிங்கிற சிஸ்டத்தை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். அதை ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, வாத்திமாரினுடைய பிள்ளைகள் படிப்பதற்கோ அல்ல அவங்க போக்குவரத்துக்கு ஒரு வண்டி வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு வகையில் அது பயன்படும் அப்படின்னு ஏண்டு லீவுன்னு கொடுத்தது தலைவர் கலைஞர். அதை கேன்சல் பண்ணது ஜெயலலிதா. பழையபடி கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் தான் கொண்டு வந்தார். ரைட். ஏண்டு லீவ் அவங்க கேட்குறது ஏண்டு லீவ் கேட்குறாங்க. உயர்கல்வி படித்தா அதுக்கான ஊக்கத்தொகை கேட்குறாங்க. பழைய ஓய்வூதிய திட்டம், ஊதிய முரண்பாடு, இது இந்த இந்த ஒரு நாலு அஞ்சு தான் வந்து அரசு அதிக இவங்க நம்ம அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கேட்குறாங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி உயர்கல்வி படித்தவர்களுக்கு கொடுக்கறதுங்கிறது பெரிய தொகை இல்லை, மூணு கோடி இல்லை நாலு கோடி தான் அது கொடுக்கப்படும். அது மிக விரைவில் கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து ஊதிய முரண்பாடு, ஊதிய முரண்பாடை வந்து பெரும்பாலான ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட பேசும்போது, சார் அந்த அந்த ஊதிய முரண்பாடை கலைந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டா கூட போதும் சார், அதை பென்ஷனுக்கு சேர்த்தா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் செஞ்சு முடிச்சிட முடியும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மட்டும்தான் இருக்க முடியும். அதை கூட என்கிட்ட பேசியிருக்கிறாங்க, நானும் பேச வேண்டிய இடத்துல பேசியிருக்கிறேன். அதாவது ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வருது. அதாவது நம்ம இது வரைக்கும் இப்படி இருந்துட்டோமே, நம்ம என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களுடைய வாங்குகிற சம்பளத்தில் இவ்வளவு சதவீதம் உறுதியாக உங்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருந்தாலும் பண்ணாட்டாலும் தரப்படும்னு உத்தரவாதம் கொடுத்தாலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சந்தோஷப்படுவாங்க. பேசப்பட்டிருக்கிறது, மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, ரெண்டாயிரத்தி மூன்று அந்த ஜெயலலிதாவினுடைய அராஜகத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல், பாராளுமன்ற தேர்தலுக்கு போகும்போது அரசு ஊழியர்கள் குடியிருப்பில் வரவேற்பதற்கு ஆள் இல்லை என்று திரும்பி வந்தார் ஜெயலலிதா. அதே குடியிருப்புகளுக்கு தலைவர் கலைஞர் போகிற போது அவரை ஆற தழுவி ஆர்த்தி எடுத்து வாழ்த்தினார்கள் அரசு ஊழியர்கள். அதை போல ஒரு நிலைமை மிக விரைவில் வரும். அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்றைக்கும் துணை இருப்பது திமுக என்பதை தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் நிரூபிப்பார்.
அன்றைக்கு கலைஞரை வரவேற்றதை போல இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களையும் அரசூழியர்களும் ஆசிரியர்களும் வரவேற்பார்கள். அப்பொழுதுதான் தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னவென்று.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.